போப் பிரான்சிஸ் கடந்த புதன்கிழமை அன்று வெளியிடப்பட்ட ஒரு நேர்காணலில் ஓரின சேர்க்கையில் இருப்பது ஒரு பாவம் என்று கூறியிருந்தார். ஓரின சேர்க்கை குறித்து தனது கருத்துக்களை தெளிவுபடுத்துவதற்காக அவர் கூறியதாவது: ஓரின சேர்க்கை ஒரு குற்றம் அல்ல, அதை குற்றம் என்று சொல்வதே தவறு என தெரிவித்துள்ளார். ஓரின சேர்க்கை பிரச்சினை கத்தோலிக்க திருச்சபையில் நவீனத்துவாதிகளுக்குள்ளும் பழமைவாதிகளுக்குள்ளும் இடையே பெரும் பிளவை ஏற்படுத்தியுள்ளது என்று குறிப்பிட்டிருந்தார். தி அசோசியேட் பிரஸுக்கு அளித்த பேட்டியில் தான் தெரிவித்த கருத்துகள் குறித்து தெளிவுபடுத்துமாறு கோரிய அமெரிக்க பாதிரியர் ஜேம்ஸ் மார்டினுக்கு போப் பதில் கடிதம் எழுதியுள்ளார். அதில், இது ஒரு பாவம் என்று நான் சொன்னபோது நான் கத்தோலிக்க தார்மீக போதனைகளை குறிப்பிடுகிறேன். இது திருமணத்தை தாண்டிய ஒவ்வொரு பாலியல் செயலும் தான் பாவம் என்று குறிப்பிட்டதாகவும், ஓரின சேர்க்கை என்பது குற்றமில்லை என்றும் அதை குற்றம் என்று சொல்வதுதான் தவறு என்று அவர் விளக்கமளித்துள்ளார். பலதரப்பட்ட மக்கள் மற்றும் நாடுகள் ஓரின சேர்க்கை குறித்து எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலையில் போப் பிரான்சிஸ் கூறியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.